ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஸ்ரீ மகா பெரியவா அம்பாளுக்கு பூஜை பண்ணும்போது மீனலோச்சனியா தரிசனம் கொடுத்தா அம்பாள். பெரியவாளுக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு அதிசயமா அங்கிருந்த 3 பக்தர்களுக்கும் காட்சி கொடுத்தா. இந்த அற்புதம்லாம் எங்க நடந்தது, எப்படி நடந்ததுன்னு கேட்க ஆர்வமா இருக்கு இல்லையா? இந்த பதிவுல பார்க்கலாமா? ஸ்ரீ மகா பெரியவா பூஜை பண்ற அழகே தனி அழகுதான். அத அனுபவிச்சவாளுக்கு தான் நன்னா தெரியும். பெரியவா அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும், பூஜை பண்ணணும்னு உட்காந்துட்டாள்னா நம்மள மாதிரிலாம் அவசர அவசரமால பாதத்துல தூக்கி எறிய மாட்டா. ஒரு ஒரு பூவா எடுத்து அதை ரசிச்சு ஹிருதயத்திலேருந்து ஒரு பரதநாட்டியம் ஆடுறவா எப்படி அபிநயம் பண்ணுவா அந்த மாதிரி உணர்ந்து அனுபவிச்சு லாவகமா அம்பாள் பாதத்துல அர்ச்சனை பண்ணுவாராம். அதெல்லாம் பார்க்கும் பொழுது கண்கள்ல தண்ணீர் தார தாரையா கொட்டும். அம்பாளோட ஒவ்வொரு நாமத்தையும் ரசிச்சு அனுபவிச்சு உச்சரிப்பா. பெரியவா நவராத்திரியில கணக்கே இல்லாம சஹஸ்ரநாமத்தை சொல்லிண்டே இருப்பாராம். சில சமயம் ஒரே ஒரு சஹஸ்ரநாமத்தோட முடிச்சுருவாராம். பெரியவா எந்த நேரம் என்ன பண்ணுவார்னு யாருமே சொல்லிட முடியாதாம். அவர் கணக்கே தனிதான். ஆனா அவர் என்ன பண்ணினாலும் அங்க இருக்கிற மக்களோ பக்தர்களோ சலிச்சுக்கவே மாட்டாளாம். ஏன்னா பெரியவா எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், பரபிரம்ம ஸ்வரூபம் அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு முறை திருப்பதியில இப்படிதான் பூஜை பண்ணிட்டு இருந்தா. சந்தனத்தை நன்னா அரைச்சு மேருவோட சிரசுல உருண்டை உருண்டையா வச்சு பார்த்து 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 அழகு பண்ணி அலங்காரம் பண்ணினாலாம் பெரியவா. பெரியவா மண்டபத்துக்கு பூ அலங்காரம் பண்ணா பார்த்துண்டே இருக்கலாம், கண்கொள்ளா காட்சியா இருக்குமா. நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் மலர் கண்காட்சி எவ்வளவு அழகா இருக்கும், அந்த மாதிரி பெரியவா அழகா அலங்காரம் பண்ணுவா. இன்னைக்கும் ஓவியர் சிற்பி தத்ரூபமாக படங்கள்லாம் வரைவார் இல்லையா, நம்ம பாக்கறதுக்கே கண்கள்லாம் கவர்றதே, அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். பெரியவா இந்த மாதிரி அழகா அலங்காரம் பண்றத பார்த்து பார்த்து அதை உள்வாங்கிதான் இன்னைக்கும் சித்திரங்கள்லாம் அந்த அளவு வரைய முடியறது.
பெரியவா அலங்காரம் பண்ணிட்டு அர்ச்சனையும் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஒரு ஒரு பூவா அம்பாள் பாதத்துல லாவகமா போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரம் பார்த்தெல்லாம் அதிசயமா அம்பாளோட கண்கள் இங்கேயும் அங்கேயும் அந்த கருவிழிகள் நகர்ந்துட்டே இருந்தது. நம்மெல்லாம் மீனலோச்சனின்னு அம்பாளை சொல்லுவோம் இல்லையா, மீன் போல அந்த கண்கள் இங்கேயும் அங்கேயும் அந்த கருவிழிகள் நகர்ந்து மீனலோச்சனையா காட்சி கொடுத்திருக்கா அம்பாள். இது பெரியவாளுக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு அதிசயமா அங்கிருந்த 3 பக்தர்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கா. அவளுக்கெல்லாம் அதிசயம் தாங்க முடியல, ஆர்வத்தை அடக்கவும் முடியல அவளால. பூஜையெல்லாம் முடிஞ்சு வழக்கமா தரிசனமும் ஆயிடுத்து. அன்னைக்கு ராத்திரியே 3 பேரும் பெரியவா கிட்ட போனான். பெரியவா கிட்ட போய் என்ன சொன்னான்னா, பெரியவா நாங்க பார்த்தது கனவா நனவா, இந்த மாதிரி எல்லாம் அம்பாள் மீனலோச்சனையா தரிசனம் கொடுத்திருக்கா. கருவிழிகள்லாம் அம்பாளோட கருவிழிகள் இங்கேயும் அங்கேயும் நகர்ந்தது. இது கனவா நனவா, எங்களுக்கு அப்படி ஒரு தரிசனம் கிடைச்சது அப்படின்னு பெரியவா கிட்ட கேக்குறா. பெரியவா சொல்றா, அடடே ரொம்ப நல்லதா போச்சு, உங்களுக்கும் இன்னைக்கு அந்த தரிசனம் கிடைச்சுதா, நீங்களும் அந்த மீனலோச்சனை தரிசனம் பண்ணிட்டேளா அப்படின்னு பெரியவா கேட்டதுதான் தாமதம். இவாளுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. எப்பேற்பட்ட பாக்கியம், பெரியவா கூட இருக்கிறதே பூர்வ ஜென்ம புண்ணியம். பெரியவா பண்ற பூஜையில அம்பாள மீனலோச்சனையா தரிசனம் பண்றதெல்லாம் எப்பேற்பட்ட பாக்கியம். ரொம்ப சந்தோஷத்துல அப்படியே உச்சி சிலிர்த்து போயிட்டாளாம். இந்த அனுபவம் கிடைச்சதுல ஒருத்தர் நாராயண மாமா. நாராயண மாமா இன்னைக்கும் நம்ம கூட இருந்துன்னு தான் இருக்கார். இந்த மாதிரி பெரியவா கூட இருக்கிறவாலாம் சொல்ற அனுபவங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது இதெல்லாம் எதுவுமே கற்பனை கிடையாது, மிகைப்படுத்தி எழுதப்பட்ட கதைகளும் கிடையாது, எல்லாமே சத்தியம், பிரத்யக்ஷமா ஒவ்வொன்றும் நடந்த அனுபவம். இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இப்ப பெரியவா நம்ம கூட ஸ்தூல ரூபத்துல இல்லைனாலும் சூக்ஷ்மமா இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கா. நம்மால இப்ப அந்த மாதிரி அனுபவத்தை தரிசனம் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி அனுபவம் இருக்கிறவா சொல்றத கேக்குறோம் இல்லையா, நம்ம கேக்குறத 4 பேருக்கு எடுத்து சொல்றோம், அதுவே மிக பெரிய பாக்கியம். இதுவே நமக்கு பெரியவா இட்ட சங்கல்பம் அப்படிங்கறத சிரம் மேற்கொண்டு பண்ணணும். இன்னைக்கும் பெரியவா நடமாடிட்டு தான் இருக்கா அப்படிங்கறது எப்படி சத்தியம்னா, ஆத்மார்த்தமா நம்ம பண்ற பிரார்த்தனைக்கும் நம்ம வேண்டுதல்களுக்கும் அந்த க்ஷணமே பெரியவா பதில் சொல்லுவா.
நம்ம பிரார்த்தனைகளும் கோரிக்கைகளும் நியாயமா இருந்தா பெரியவா நிறைவேத்தி கொடுப்பா. இது சத்தியம். இன்னைக்கும் பெரியவா அதை நடத்திட்டு தான் இருக்கா. இந்த மாதிரி எல்லாருக்கும் ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி ஒரு கைங்கரியத்தை நம்ம காதாலையும் கேட்கணும், எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.